ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நேற்று நான் கல்யாண வீட்டுக்கு போனேன். கல்யாண வீட்டில் நடந்த விருந்தை உங்கள்கிட்ட காட்டணுங்கிறதுக்காக நாங்கள் வீடியோ எடுத்திருக்கிறேன். பாருங்கள், இதுதான் என் பெரிய பொண்ணு, அது சின்ன பொண்ணு. இதுதான் கல்யாண வீட்டில் எங்களுக்கு விருந்து. இது வந்து என்னது புட்டு, எல்லா வகையான புட்டும் வச்சுருந்தாங்க. பாருங்கள், வித விதமான சாப்பாடு. இது என்னது புரோட்டா, குருமா, சட்னி, இது என்னது இட்லி. அவங்களும் எனக்கு ஹெல்ப் பண்ணி எடுத்து காட்டினாங்க வீடியோ எடுத்ததுனால. இது வந்து சாஸு. இது பாருங்க குலோப் ஜாமுனு எல்லாமே நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. பெரிய மண்டபம், நல்லா சிறப்பாக விருந்து வச்சுருந்தாங்க. மறுபடியும் மறுபடியும் எடுத்ததே நான் எடுத்திருக்கிறேன். இது வந்து சட்னி, குருமா, குருமாவாக கடலைக்கறியாக தான், புரோட்டா குருமா எல்லாமே. இது வந்து வெஜ் பிரியாணி, சோயா போட்டு வெஜ் பிரியாணி பண்ணியிருக்காங்க. தயிர் பச்சடி, இடியாப்பமும் இதுவும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் ஒன்று தான் சாப்பிட்டேன், அதுக்கு மேலே என்னால் சாப்பிட முடியல. அப்புறம் புட்டு வெரைட்டி வகை வகையாக வச்சுருந்தாங்க எல்லாமே. பழம், தோசை நல்லா சிறப்பாக செஞ்சுருந்தாங்க. புட்டு கடலைக்கறிலாம் வச்சுருந்தாங்க. இது வந்து கம்பு சாதம். இது வந்து கம்பு சாதம் நல்லா இருந்துச்சு. எல்லாமே நல்லா சூப்பராக இருந்துச்சு. கடைசியில் எங்கள் வீட்டுக்காரர் என்னை கலாய்ச்சி விட்டுட்டாரு. நான் வந்து ஒரு இடத்துல ஒருத்தர் ஒரு சர்வர் பாயை வந்து ஃபோட்டோ எடுத்தேன். என்ன அவர் அழகாக இருக்காருன்னு போய் ஃபோட்டோ எடுக்கேன்னு எங்கள் வீட்டுக்காரரே என்னை கலாய்ச்சிட்டாரு. புட்டு பாருங்கள், எல்லா விதமான புட்டும் வச்சுருந்தாங்க வகை வகையாக.